கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 31வது அதிகாரம் 5வது வசனம். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். எனக்கு அருமையானவர்களே, எருசலேம் என்பது புதிய ஏற்பாட்டிலே திருச்சபையை குறிக்கிறது. நாமே திருச்சபையா இருக்கிறோம். நாமே புதிய ஏற்பாட்டின் எருசலேமாய் இருக்கிறோம். புதிய ஏற்பாட்டின் எருசலேமாகிய நம்மை நம் ஆண்டவராகிய சேனைகளின் கர்த்தர் எப்படி பாதுகாப்பார் என்று சொன்னால், பட்சியானது தன்னுடைய சேயை பாதுகாக்கிறதை போல, அதாவது ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறதை போல, சேனைகளின் கர்த்தர் நமக்கு, தேவனுடைய நடமாடும் ஆலயமாய் இருக்கிற நமக்கு, புதிய ஏற்பாட்டின் எருசலேமாய் இருக்கிற நமக்கு ஆதரவாக இருப்பார். நம்மை காத்து தப்ப பண்ணுவார், நம்மை விடுவிப்பார். எனவே இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிப்போம். தகப்பனே, நீர் ஆண்டவரே எங்களை காப்பாற்றுகிறபடியினாலே, எங்களை தப்ப பண்ணுகிறபடியினாலே, எங்களை விடுவிக்கிறபடியினாலே, ஆதரவாய் இருக்கிறபடியினாலே நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் இந்த வார்த்தையை, ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஆதரவாயிருந்து காத்து தப்ப பண்ணி விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவ்வண்ணமாகவே செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.